வணக்கம். நாம் தற்போது இந்தியாவை உலுக்கியுள்ள பாஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை பற்றி பார்ப்போம். பூமியின் சொர்க்கம் என்று போற்றப்படும் காஷ்மீர் பள்ளத்தாக்கு இயற்கை அழகில் தோய்ந்த ஒரு பகுதியாக இருந்தது. ஆனால் கடந்த பல தசாப்தங்களாக இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையேயான இராஜதந்திர சிக்கல்களில் இந்த மண்ணில் இரத்தமும் கண்ணீரும் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளிலிருந்து தொடங்கிய பயங்கரவாத நடவடிக்கைகள் ஹிந்து புனித யாத்திரை பயணிகளை பலமுறை தாக்குதலுக்குள்ளாகினர். பாஹல்காம் என்பது அமர்நாத் யாத்திரையின் முக்கிய பகுதியானது. ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான ஹிந்துக்கள் ஹிமாலயப் பகுதிகளில் உள்ள அமர்நாத் கோவிலுக்குச் செல்வதற்காக பாஹல்காமை தாண்டுகின்றனர். இந்திய அரசாங்கமும் இராணுவமும் பாதுகாப்பையும் மருத்துவ உதவியையும் வழங்கி வருகிறது. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரின் பஹல்காம் பள்ளத்தாக்கு வழக்கம்போல் அமைதியாக இருந்தது. காலையில் பத்து முப்பது மணிக்கு பைசரன் பள்ளத்தாக்கில் இயற்கையின் அழகு வீசியது. சுற்றுலா பயணிகள், பெரும்பாலும் ஹிந்து யாத்ரீகர்கள், அப்பகுதியை இன்புற அழைத்து செல்லப்பட்டனர். ஆனால் அந்த அமைதி மதியம் வெறும் சில மணி நேரங்களில் பேரழிவாக மாறப்போகிறது என்பதை கூட யாரும் உணரவில்லை. சரியாக மதியம் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் அளவில் அந்த அமைதியைச் சிதைக்கும் பயங்கரமான தாக்குதல் நிகழ்ந்தது. நான்கு ஆயுதம் தாங்கிய பயங்கரவாதிகள் திடீரென சுற்றுலா பேருந்துகளை குறிவைத்து துப்பாக்கிச் சூடும் கைக்குண்டு வீச்சும் நடத்தினர். முதல் வெடி பேருந்தின் முன்பக்கத்தை தாக்கியது. அடுத்த நொடியில் பயணிகள் அலறினர். சில நிமிடங்கள் இருந்த அமைதி நொறுங்கின. இந்த தாக்குதல் தொடர்ந்து இருபது நிமிடங்கள் நடந்தது. இந்த கொடிய தாக்குதலின் விளைவாக இருபத்து ஆறு பேர் உயிரிழந்தனர். அவர்கள் பெரும்பாலும் சுற்றுலா பயணிகள் மற்றும் இரண்டு உள்ளூர் வழிகாட்டிகள். மேலும் இருபது பேர் கடுமையான காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பாதிக்கப்பட்டோர் ஸ்ரீநகர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவுகளில் அனுமதிக்கப்பட்டனர். உடனடியாக இந்திய இராணுவமும் தேசிய பாதுகாப்பு படைகளும் சம்பவ இடத்தை முற்றுகையிட்டன. இந்நிலையில் தாக்குதலுக்கு பொறுப்பேற்றது காஷ்மீர் ரெசிஸ்டன்ஸ் என்ற அமைப்பு. இந்திய உளவுத்துறையின் விசாரணைகளின்படி இந்த அமைப்பு பாகிஸ்தானில் தங்கியுள்ள லஷ்கர் ஏ தொய்பா இயக்கத்துடன் நேரடி தொடர்புடையது என உறுதி செய்யப்பட்டது. இந்த காஷ்மீர் ரெசிஸ்டன்ஸ் என்ற அமைப்பு பெயரளவிலே புதியதாக தோன்றினாலும் இது முற்றிலும் புதிய இயக்கமல்ல. பல ஆண்டுகளாக காஷ்மீரில் செயல்பட்டு வந்த பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாத அமைப்புகளின் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கடந்த காலங்களில் சர்வதேச அழுத்தங்கள் காரணமாக உலக அளவில் தீவிரவாத அமைப்புகளாக பட்டியலிடப்பட்ட அமைப்புகள் தங்களின் பெயர்களை மாற்றி புதிய பெயர்களுடன் பழைய நோக்கங்களை தொடரும் முயற்சியாக காஷ்மீர் ரெசிஸ்டன்ஸ் உருவானது. காஷ்மீர் ரெசிஸ்டன்ஸ் என்பது பாகிஸ்தானில் தங்கியுள்ள உலகளவில் தீவிரவாத அமைப்பாக கருதப்படும் லஷ்கர் இ தொய்பா இயக்கத்துடன் நேரடி தொடர்புடையது என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. லஷ்கர் இ தொய்பா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் உருவான ஒரு பயங்கரவாத இயக்கமாகும். இதன் முக்கிய நோக்கம் காஷ்மீரை இந்திய ஆட்சியிலிருந்து பிரித்து அதை பாகிஸ்தானுடன் இணைப்பது என்பதாகும். இந்த அமைப்பு இந்தியாவின் முக்கியமான நகரங்களிலும் பாதுகாப்பு இடங்களிலும் பெரும் தாக்குதல்களை நடத்திய பின்னணி கொண்டது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மும்பையில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு பெரிய நாசகர நடவடிக்கைகளுக்கு இந்த இயக்கம் நேரடியாக பொறுப்பேற்றுள்ளது. பாகிஸ்தானின் இரகசிய புலனாய்வு அமைப்பின் மறைமுக ஆதரவை பெற்றிருப்பதாகவும் பல சர்வதேச ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் பஹல்காம் தாக்குதலுக்கு பல பின்னணி காரணங்கள் கூறப்படுகிறது. இந்தியாவின் முக்கிய பகுதியாக கருதப்படும் காஷ்மீரில் தழுவிக் கிடக்கும் அமைதியை சிதைக்க இந்த தாக்குதல் நன்கு திட்டமிடப்பட்ட முயற்சியாகும். ஆண்டுதோறும் நடைபெறும் அமர்நாத் யாத்திரையின் போது ஆயிரக்கணக்கான ஹிந்து புனித பயணிகள் பஹல்காமை கடந்து செல்கின்றனர். இந்த யாத்திரையை இலக்காகக் கொண்டு பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துவதன் மூலம் நாட்டில் உள்ள மதச்சண்டைகளை அதிகரிக்கவும் இந்திய அரசின் அதிகாரத்தையும் சர்வதேச அளவில் சவாலாக்கவும் முனைந்தனர். மேலும் இந்த தாக்குதல் பாகிஸ்தானின் உள்நாட்டு அரசியல் சூழ்நிலையையும் பிரதிபலிக்கிறது. பாகிஸ்தானில் காணப்படும் பொருளாதார வீழ்ச்சி மற்றும் உள்நாட்டு குழப்பங்களை மறைக்க வெளிப்புறத்தோற்ற தாக்குதல்களை ஏற்படுத்தும் வழிமுறையாக பாகிஸ்தானின் சில அமைப்புகள் இதனை பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படுகிறது. அத்துடன் இந்திய அரசின் சமீபத்திய நடவடிக்கைகள், குறிப்பாக ஜம்மு மற்றும் காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்தை நீக்கியதை தொடர்ந்து பாகிஸ்தான் ஆதரவு அமைப்புகள் காஷ்மீர் பிரச்சினையை மீண்டும் உலக அரங்கில் எழுப்ப இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. குறித்த தாக்குதலுக்குப் பிறகு இந்திய இராணுவம் உடனடியாக பஹல்காம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் மிகப்பெரிய தேடுதல் நடவடிக்கையை தொடங்கியது. துரித வேகத்தில் செயல்பட்ட இராணுவத்தினர் தாக்குதலில் ஈடுபட்ட நால்வரையும் கண்டறியும் பணியில் இறங்கினர். ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை நான்கு மணிக்கு தாக்குதலுக்கு நேரடி பொறுப்பாளர்களில் இருவரை கண்டுபிடிக்க நடந்த தேடுதலில் ஏற்பட்ட துப்பாக்கிச் சண்டையில் அவர்கள் கொல்லப்பட்டனர். மற்ற இருவர் அருகிலுள்ள அடர்ந்த காட்டுப் பகுதிகளில் பதுங்கியிருந்தனர். அவர்களை பிடிக்கத் தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கைகள் நடைபெற்று வருகிறது. இதனுடன் இந்திய தேசிய விசாரணை முகமை ஒரு சிறப்பு விசாரணையை தொடங்கியது. தாக்குதலின் பின்னணியை புரிந்து கொள்ளும் முயற்சியில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சோதனைகளும் சந்தேகிக்கப்படும் நபர்களை விசாரணைகள் செய்யும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டன. நாட்டின் உளவுத்துறை அமைப்புகளும் இராணுவ மற்றும் பாதுகாப்பு பிரிவுகளும் ஒருங்கிணைந்த முறையில் செயல்படத் தொடங்கின.
மேலும் பயங்கரவாத தாக்குதல் செய்தி நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சமூக ஊடகங்களில் இருந்து செய்தி ஊடகங்கள் வரை எல்லா தளங்களிலும் இந்த தாக்குதல் பற்றி பரபரப்பாக பேசப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். அவர் தனது உரையில் இது ஒரு திட்டமிட்ட பயங்கரவாத நடவடிக்கையாகவே பார்க்கப்பட வேண்டும் என்றும், நாட்டின் பாதுகாப்பு குறித்து மீண்டும் ஒருமுறை தீவிரமாக ஆய்வு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் பாதுகாப்பு கொள்கைகளை மீளாய்வு செய்யும் புதிய உத்தரவுகளும் உடனடியாக நடைமுறைப்படுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் பாகிஸ்தான் பத்திரிகையாளர் சந்திப்பில் வெளியிட்ட அறிக்கையில், இந்த தாக்குதலுடன் எங்களுக்கும் எந்தவிதமான தொடர்பும் இல்லை என்று கூறியது. ஆனால் இந்திய அரசு பாகிஸ்தானின் இந்த மறுப்பு நிலைப்பாட்டை கடுமையாக விமர்சித்தது. மேலும் உலக நாடுகளும் இந்த தாக்குதலை தீவிரமாக கண்டித்தன. ஐக்கிய நாடுகள் சபை, அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பல நாடுகள் இந்தியா அமைதி நிலவ தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க உரிமையுடைய நாடு என்று தெரிவித்தன. இந்நிலையில் சர்வதேச அரசியல் மேடைகளில் இந்தியாவுக்கு உறுதியான ஆதரவு கிடைத்துள்ளது. இந்த தாக்குதலுக்குப் பின்னர் இந்திய அரசு பதிலடி நடவடிக்கைகளை மேற்கொண்டது. ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி ஊடகங்களில் பரவிய தகவலின்படி, இந்திய விமானப்படை பாகிஸ்தான் எல்லை அருகே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்ற மாதிரி சிறப்பு தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் பாரா எஸ் எஃப் எனப்படும் சிறப்பு இராணுவ பிரிவினரால் பல பயங்கரவாத முகாம்கள் சேதப்படுத்தப்பட்டதாக செய்திகள் கூறின. அதிகாரப்பூர்வமாக இந்திய அரசு இதை உறுதிப்படுத்தவில்லை என்றாலும் பல சுயாதீன ஊடகங்கள் மற்றும் பாதுகாப்பு ஆய்வாளர்கள் இதனை உறுதிப்படுத்தினர். தற்போது காஷ்மீர் பள்ளத்தாக்கு முழுவதும் ஒரு கனமான பரிதாபமும் பயமும் நிலவுகிறது. பொதுமக்கள், சிறிய வணிகர்கள், சுற்றுலா நிர்வாகிகள் அனைவரும் பெரும் நெருக்கடியின் கீழ் உள்ளனர். மிகப்பெரிய சுற்றுலா சீசன் தொடங்க வேண்டிய இந்த நேரத்தில் பயணம் குறைந்து பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. சந்தைகளில் இயல்பான சூழ்நிலையை காண முடியவில்லை. பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பல இடங்களில் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. மக்கள் அதிகம் வெளியே சுற்றுவதையும் தவிர்க்கின்றனர். இந்திய இராணுவத்தின் தடுப்புப் பிரிவுகள் பெரும்பாலான முக்கிய சந்திப்புப் பகுதிகளில் கண்காணிப்புகளை முன்னெடுத்துள்ளன. இந்நிலையில் சாதாரண காஷ்மீர் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் ஒருபுறம் தற்காத்துக் கொள்ள வேண்டிய நிலை, மறுபுறம் தனது இயல்பு வாழ்வை தொடர்ந்து நடத்த வேண்டிய கட்டாயம் என்பவற்றிற்கிடையே சிக்கித் தவிக்கின்றனர். அதே நேரத்தில் பொதுமக்களிடையே இந்திய அரசின் பாதுகாப்புப் பணிகள் குறித்து ஒரு நம்பிக்கை உருவாகத் தொடங்கியுள்ளதற்கான சிறிய அறிகுறிகளும் தெரிகின்றன. பலர் அமைதி வேண்டும் என்பதில் ஒருங்கிணைந்த நிலைப்பாட்டுடன் உள்ளனர். இளைஞர்கள் மத்தியில் சமூக ஊடகங்கள் வழியாக வன்முறையற்ற காஷ்மீர் பற்றிய புதிய பிரச்சாரங்கள் தொடங்கியுள்ளன. தற்போது இந்த தாக்குதலுக்குப் பிறகு அரசும் மக்களும் ஒன்றிணைந்த முனைப்போடும் நீடித்த நம்பிக்கையோடும் செயல்பட வேண்டும் என்பதே இன்றைய சவாலாக உள்ளது.
இவ்வாறான தமிழ் ஆவணத்தொகுப்புகள், செய்திகள், தகவல்களை அறிய எங்கள் யூடியூப் சேனலை பின்தொடருங்கள். உங்கள் ஆதரவை பகிருங்கள். நன்றி.